சீரியல் நடிகை காயத்ரி யுவராஜோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது புதுசாக ஒரு விசேஷம் வந்துட்டு நடக்க போகுது. அவங்களுடைய புதிய வீட்டோட பூஜை ஃபோட்டோக்களும் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு வைரலாகுது. கடந்த 2009ஆம் ஆண்டு ஒளிபரப்பான தென்றல் சீரியல் மூலியமாக தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிக்காட்டினவங்க தான் காயத்ரி யுவராஜ். அதுக்கப்புறமா அழகி, பொன்னூஞ்சல், மோகினி, களத்து வீடு, பிரியசகி அண்டு இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர், இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க நடித்து பிஸியாகவே இருந்தாங்க. யுவராஜ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு 13 வயசில் மகன் இருக்கிற நிலையில் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுத்தாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வளசரவாக்கத்தில் கட்டியுள்ள புதிய வீட்டோட பூஜையை பண்ணவங்க இப்போது அந்த வீட்டோட மேல்தளத்தை நீட்டிக்கிற பணியையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சீக்கிரமே இது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அந்த பூஜையை இப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ண மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு அதிகப்படியான வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. அண்ட் அதே போல் அந்த மேல் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக யுவராஜ் வந்துட்டு ஒரு டான்ஸ் மாஸ்டர், டான்ஸ் கோரியோகிராஃபர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய டான்ஸ் ஸ்டூடியோவுக்காக அந்த மேல் ஃப்ளோர் வந்துட்டு அவங்க பிளான் பண்ணிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம கூட ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன வேலை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.